நம்முடைய உடலில் தந்திருக்கக்கூடிய ஆரோக்கியம் என்பது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நம்முடைய இதயம் சரியாக இயங்குகிறது என்று சொன்னால் இது அல்லாவுடைய மிகப்பெரிய ஒரு அருள் நம்முடைய நுரையீரல் சரியாக நாம் சுவாசிக்கின்றோம் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் அவர்கள் சுவாசிக்க முடியாமல் பல லட்சங்களை செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய நுரையீரல் சரியாக இயங்குவது இது அல்லாவுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நம்முடைய சிறுநீரகங்கள் நம்முடைய கிட்னி அது சரியாக செயல்படுவது நாம் ஆரோக்கியமாக சிறுநீர் கழிப்பது நாம் ஆரோக்கியமான முறையிலே மதம் கழிப்பது இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியங்கள் சிறுநீரகங்கள் செயலிழந்து விட்டால் நம்முடைய உடம்பிலிருந்து சிறுநீரை வெளியேற்றுவதற்கு பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டும் நம்முடைய கண்பார்வை மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நம்முடைய நாவு ஒரு பாக்கியம் இப்படி நம்முடைய உடலை நாம் சிந்தித்தாலே அல்லாஹ் அல்லாவின் நமக்கு செய்த பாக்கியங்களை நாம் கணக்கிட்டு விட முடியாது அவ்வளவு மிகப்பெரிய அருட்புறைகளை எல்லாம் அல்லாத ஒப்புதாலுமே நம்முடைய உடலில் நமக்கு தந்திருக்கின்றான் நம்முடைய பெற்றோர்கள் அல்லாஹ் நமக்கு செய்த பெரிய பாக்கியம் நம்முடைய குடும்பம் அல்லாஹ் நமக்கு செய்த ஒரு பெரிய பாக்கியம் இறைவன் படைத்திருக்கக்கூடிய வானங்கள் பூமி சூரியன் சந்திரன் காற்று நிலத்தடி நீர் இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இன்றைக்கு நிலத்தடி நீர் ஓரிக்கிற தண்ணி வரவில்லை என்று சொன்னால் நம்முடைய சமூகம் படக்கூடிய அவஸ்தைகளை கஷ்டங்களை நாம் பார்க்கிறோம் இப்படி அல்லாவுடைய பாக்கியங்களை நாம் கணக்கிட ஆரம்பித்தால் ஒருபோதும் கணக்கிட்டு விட முடியாது அல்லாஹ் திருமலை குரானை கூறுகின்றான் பயந்த அழுத்தி லா தூஹா அல்லாவுடைய அருட்புடைகளை நீங்கள் கணக்கிட முனைந்தால் கணக்கிட ஆரம்பித்தால் உங்களால் அவற்றை கணக்கிட்டு விட முடியாது என்று அல்லா ஒப்பதாக இந்த எல்லா பாக்கியங்களை விடவும் நம்முடைய சிறுநீரகங்கள் சரியாக இயங்குவது நம்முடைய இதயம் இயங்குவது நம்முடைய உடல் ஆரோக்கியம் நம்முடைய செல்வம் ரீதியான அல்லா அளித்திருக்கக்கூடிய பாக்கியம் நம்முடைய குடும்பம் ரீதியாக அல்லா அளித்திருக்கக்கூடிய பாக்கியம் இப்படி எல்லா அருள் குறைகளை விடவும் சொன்னால் அல்லாஹ் குரானில் ரஹ்மான் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் ரஹ்மான் அல்லாஹ் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் அளவற்ற அருளாளன் அவனுடைய அளவற்ற அருளுக்கு முதலாவது சான்றாக அல்லாஹ் எதனை எடுத்து வை இந்த குரானை அல்லாஹ் இது அல்லா என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று அல்லா மனிதனை படைத்தது மனிதனுக்கு விளக்கத்தை கொடுத்தது வானபூமியை படைத்தது சூரியன் சந்திரனை படைத்தது இவற்றை எல்லாம் அல்லாஹ் அருளானமே திருமலை குரானை கற்றுத்தந்ததற்கு அடுத்தபடியாக அல்லா சொல்லிக்காட்டுகின்றான் இந்த திருமறை குழாமுறை ஞானம் இருக்கிறதே இந்த திருமறை குழாமுடைய அறிவை நாம் பெருதிருக்கின்றது இதற்கு நிகரான ஒரு பாக்கியம் இந்த உலகத்திலும் இந்த மருமையிலும் எதுவுமே கிடையாது அவ்வளவு அற்புதமான பாக்கியம் இந்த திருமலை குரானை அல்லாஹ் நமக்கு கற்று தந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அன்பிற்குரிய